அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியல், அதாவது nature of physical world and measurement அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, திருப்பு விசை, ஆங்கிலத்துல டார்க்னு சொல்லுவோம், அதனுடைய பரிமாணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்கு தெரிவுகள்: m square L square T square, m L square T power -2, m L square T power -1, அந்த நான்காவது m L T power minus அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் காலேஜஸ் எக்ஸாமினேஷன்ல 1997ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சரியா? சரி, இப்ப திருப்பு விசை அப்படின்னா என்ன சார்? திருப்பு விசைங்கிறது torque. அதுக்குண்டான கோவை ஐ ஆல்பா. ஐ என்பது என்ன? மொமெண்ட் ஆஃப் எனர்ஜியான ஆங்கிலத்துல சொல்லுவோம், தமிழ்ல நிலைம திருப்பு திறன். அதுக்குண்டான அடிப்படை கோவை MR square, 1/2 3/7 R போடலாம். மொத்தத்துக்கு அடிப்படை MR square. அப்ப அதனுடைய பரிமாண வாய்ப்பாடு எம் இன்டு எல் ஸ்கொயர். ஏன்னா ஆர்ங்கிறது அந்த டிஸ்டன்ஸ், அது நீளம் தானே, அதனால எல் ஸ்கொயர், எம்எல் ஸ்கொயர். அப்புறம் ஆல்பா என்பது கோண முடுக்கம், ஆங்கிலத்துல ஆங்குலர் ஆக்சலரேஷன். அதுக்கு என்ன வாய்ப்பாடு sir? D square theta by dt square. இல்ல தீட்டாங்கிறது கோணம், அதுக்கான பரிமாணம் எம்ஓ எல்ஓ DO எதுவுமே வராது. கீழே இருக்கிற டிடி ஸ்கொயர் மட்டும். அப்போ அதுக்கு உண்டான பரிமாணம் டி ஸ்கொயர். அது மேலே போகும்போது டி ஸ்கொயர் 1 by t square போடலாம், அல்லது டி பவர் -2 என்று நாம் போட்டுக் கொள்ளலாம். ஓகே, அப்ப திருப்பு விசைக்கு ஃபார்முலா ஐ இன்டு ஆல்பா. ஐக்கு பதிலாக எம்எல் ஸ்கொயர், ஆல்பாவுக்கு பதிலாக டி பவர் -2, மொத்தத்தில் m L square T power -2, m L square T power -2, இந்த m L square T power -2. ஆக இரண்டாவது தெரிவு, இரண்டாவது ஆப்ஷன் சரியான விடை. ஸோ மேலும் இந்த பாடத்திலிருந்து மேலும் ஒரு MCQ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.